இந்த நிகழ்ச்சியை வரவேற்புரை வழங்க திரு சீதாராமன் மாமா அவர்களை அழைக்கிறோம்.
உங்கள் எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள். நான் என்னை தலைவர்னு சொன்னார். தலைவர் ஒன்லி ஆன் ரெக்கார்ட். ஆரம்பித்ததெல்லாம் நம்ம சீஃப் கெஸ்ட் நல்லி தான். நாங்களாம் அப்புறம் ஜாயின் பண்ணிட்டு அவர் பின்னாடி இருக்கார், நாங்கள்லாம் முன்னாடி இருக்கோம் தான். அதுலேருந்து அவரோட பெருந்தன்மையை காமிக்கிறது. அவருக்கு இந்த சமாஜத்துக்கு எவ்வளோ பண்ணிருக்காருங்கிறதுக்கு சொன்னாக்க ஒரு மணி நேரம் ஒரு மணி மேலாகும். Is one of the pillars of the institution of Asthika Samajam. It's not an exaggeration. It's not an exaggeration, it's a fact. I still remember couple of years back, அப்போ தான் நான் செக்ரட்டரி போஸ்ட் எடுத்திருந்தேன். எங்கள்கிட்ட பணம் கிடையாது. ஒரு ஆசிரியர் மாதத்தில் ஒன்று இருந்ததுனாக்கா ஒரு யூனிக் ஃபீச்சர் என்னாக்கா இங்கே ரிசர்வேஷனே கிடையாது. Anybody can come and occupy this front seat itself. பாக்கி எல்லா சபாலையும் பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு சீட் வைஸ் அலாட்மெண்ட் இருக்கும். நாங்கள் பணம் வாங்குறதில்ல. வர பப்ளிக்கிட்ட ஒன்றும் பணம் வாங்குறது, அவ்வளோ கொடுத்தா வாங்கிப்போம், அவ்வளோதான். அந்தந்த வருஷம் அவ்வளோ கலெக்ட் பண்ணுறோமோ அவ்வளோ செலவழிச்சிடுவோம். எங்களுக்கு கார்பஸே கிடையாது. அதுதான் உன்னை ஃபஸ்ட்டு லெசன் நான் ஜமாத்துக்கு வந்தேன். கார்பஸ் வச்சுக்கலாமேன்னு கேட்டார். கார்பஸ் வச்சுருந்தாக்க உங்களுக்கு பணிவு இருக்காது. அந்தந்த வருஷம் வாங்கி அந்த வருஷம் செலவழிச்சிடுங்க, அதே மெயின்டைன் பண்ணிட்டுருக்கோம். கடவுள் காப்பாற்றுட்டுருக்கார். ஒரு கப்புள் ஆஃப் இயர்ஸ் பேக் செக்ரட்டரியை நான் இருந்துட்டு அவர்கிட்ட போயிருந்தேன். எனக்கு கொஞ்சம் சமாஜுக்கு டொனேஷன் இம்மிடியட்டாக இன்னும் ஹெசிடேட்டே பண்ணல, எழுதி கொடுத்துட்டார். அதுலேருந்து வருஷம் வருஷம் கொடுத்துட்டுருக்கார். ஒரு வருஷம் தெரியல, நான் அப்புறம் கேட்குறது அவளே வந்துடுவார். அதனால் இவர் தான் இது பில்லர் தி இன்ஸ்டிடியூஷன். நான் வந்து ஜஸ்ட் நேம் சேக். அவரை பற்றி உங்களுக்கு இன்ட்ரடியூஸே பண்ண வேண்டாம், உங்களுக்கு நான் தெரியும். என்ன தான் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். இந்த சமாஜத்தில் என்னென்னாக்க ஒரு வருஷம் ப்ரோக்ராம் இருக்கும், மியூசிக்கு, அதுக்கப்புறம் உபன்யாசம். இந்த வருஷம் ப்ரோக்ராம் எப்படின்னாக்கா இந்த மியூசிக் முடிஞ்ச உடனே சுந்தரகுமார் தான் ஆரம்பத்துலேருந்து சுந்தரகுமார் தான் உபன்யாசம் ஆரம்பிப்பார். இந்த வருஷம் பாகவதம் சுந்தரராம தேவத்தை சொல்ல போகிறார். ஒரு 100 நாளைக்கு சொல்ல போகிறார் கண்டினியூஸாக. ஆஃப்கோர்ஸ் ஸ்லைட் பிரேக் இருக்கும், 1 or 2 days அவர் வெளியில் போகிறார், அந்த இடத்துல வேறு ப்ரோக்ராம் இருக்கும். இது எல்லா ப்ரோக்ராம் நடக்கிறது பூரா only voluntary donations by the various donors.
எல்லாருக்கும் இந்த சமாஜத்தினாக்க ஒரு அட்ராக்ஷன் என்னன்னாக்கா, இங்கே எந்த ஆர்டிஸ்ட் எங்கே ஆர்டிஸ்ட் இருந்தாலும் திடீர்னு மேலே ஏறிவிடுவான், மேலே திடீர்னு ஏறிடுவான் வித்தவுட் எனி இது. அந்த கைராசி இந்த ஆஸ்திக சமாஜம் இந்த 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 மேடைக்கு இருக்குது. அதனால் எங்கள் ஆர்டிஸ்ட்டையும் எங்கே என்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்கோம், கம்ப்ளீட்டாக பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ப்ரோக்ராம் வந்து லாங்கர் ஸ்பான்சர் பண்ணுறான். என்னோடய அசோசியேஷன் ஆஃப் லாங்கர் சொல்கிறேன். ப்ரோக்ராம் போடணுன்னு சொன்னால் அப்போ வந்து தலைவர் வந்து கிருஷ்ணசாமி அட்வொகேட். அவர்கிட்ட சார் இவ்வளோ ப்ரோக்ராமில் பணம் இல்லையே சார் வேண்டாம்னு கேட்டேன். லாங்கர்கிட்ட போங்கோ, அவள் உங்களுக்கு ப்ரோக்ராமுக்கு பணம் கொடுத்துருவான்னு சொன்னார். I still remember the எங்கள் லாங்கர் இதுவரையும் நான் பார்த்ததே அப்போ பார்த்ததே கிடையாது. அப்புறம் தான் சேகர் பார்த்தா he is chartered அக்கௌண்டன்ட்னு சொன்னார் அவர். இமீடியட்டாக அந்த வருஷத்துக்கு ப்ரோக்ராம் பூரா அவர் ஸ்பான்சர் பண்ணார். இதே மாதிரி செவரல் டோனர்ஸ் இருக்காங்க. எங்களுக்கு பட்ஜெட் என்னென்னா வருஷ வருஷம் குறைஞ்சது 15 to 20 lakhs. இப்போ தான் ரீசெண்டாக அதை ஆடிட்டர் ரெனோவேட் பண்ணிருக்கோம். இதுவும் டொனேஷனில் தான் பண்ணோம். அதனால் இந்த இன்ஸ்டிடியூஷன் ஆசி நடக்கிறதுன்னு சொன்னாக்க இந்த பப்ளிக் சப்போர்ட் தான் எங்களுக்கு.
இன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை துவக்க வந்திருக்கும் டாக்டர் நல்லிகுப்புசுவாமி செட்டியார் அவர்களை இந்த மாமா சொன்னார் ரொம்ப அழகாக இந்த ஸ்தாபனத்தோட அவருடைய தொடர்பு பற்றி. எந்த சபாவாக இருந்தாலும் யார் போய் கேட்டாலும் அவர் வந்து உடனே தயங்காமல் உதவிக்கரம் நீட்டக்கூடிய ஒரு புரவலர். அவருடைய வழிகாட்டுதல் பேரில் இது நடந்து கொண்டிருக்கிறது. பல சபைகள், அதில் இதுவும் ஒன்று. இன்று பல வேலைகளுக்கு நடுவில் இன்று அவர் வந்துள்ளார். அவரை
தலைவர் சீதாராமன் சார் அவர்கள், செக்ரட்டரி வெங்கடேஸ்வரன், அப்புறம் அசோக் ரமணி மற்றும் வருகை தந்துள்ள ரசிகர்கள் எல்லோருக்கும் என் வந்தனத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முக்கியமாக கார்த்திக் அவர், கணம் கார்த்திக் அவர்களுக்கு இசை கச்சேரிகளையும் ஆன்மீக சொற்பொழிவுகளையும் தொடர்ந்து நடத்தி வரும் இந்த ஆஸ்திக சமாஜம் சென்னை மாநகரின் ஆத்மா என்ற பெருமைக்குரியது. ஸ்தாபிக்கப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை கலை, ஆன்மீகம் என்ற இரண்டையும் போற்றி வருகின்றது ஆஸ்திக சமாஜம். அதனால்தான் கலைஞர்கள் இங்கே தங்கள் நிகழ்ச்சிகள் நடத்துவதை ஒரு பெரிய கௌரவமாக கருதுகிறார்கள். உபன்யாசர்களும் இங்கே நிகழ்ச்சிகள் நடத்துவதை தங்கள் பாக்கியம் என்றே நினைக்கின்றார்கள். ஒரு ஆன்மீக ஸ்தாபனம் பெறக்கூடிய பெருமை எப்படி இருக்கும் என்று கேட்டால், ஆஸ்திக சமாஜம் போல் இருக்க வேண்டும் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு பெருமைக்குரிய இந்த சமாஜம் இன்று தொடங்கும் இசை விழாவை அடுத்த மாதம் 8ஆம் தேதி வரை நடத்துகிறது. வித்வான் குன்னக்குடி எம் பாலமுரளிகிருஷ்ணா மற்றும் வித்வான் பரத் சுந்தர் போன்ற புகழ்பெற்ற வித்வான்கள் இந்த மேடையை அலங்கரிக்கப் போகிறார்கள். எல்லா கலைஞர்களும் இது பரத்சுந்தர் போன்ற கலைஞர்கள்லாம் இங்கே நிகழ்ச்சிகள் வழங்குகிறார்கள். ஆஸ்திக சமாஜம் நிர்வாகிகள் மிகவும் சரியாகவே கலைஞர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். கலைஞர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நிர்வாகிகளை பாராட்டுகிறேன். ரசிகர்கள் திரளாக வந்திருந்து தினமும் நிகழ்ச்சிகளை கேட்டு ரசித்து கலைஞர்களை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இடமே சாநித்தியம் வாய்ந்தது. இங்கே வருவதற்கு நான் பாக்கியம் பெற்றிருக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் இந்த சங்கீத சீசனில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நிர்வாகிகளை பாராட்டி என் உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் நமஸ்காரம். இங்கே நம்ம செட்டியார் வந்து ஆசிரிய சமாஜத்துக்கு ஆரம்பத்துலேருந்தே அவள் ஃபேமிலி, அவள் சித்தப்பா அவள் அப்பாலேருந்தே ஆசிரிய சமாஜத்துக்கு வந்து ஒரு தூண் மாதிரி இருக்கிற ஃபேமிலி செட்டியார் மாதிரி. இப்போ பட்டுனா எப்படி செட்டியார் ஞாபகம் வருமோ அதே மாதிரி பாட்டுனாலும் சென்னை மாநகரத்தில் செட்டியார் ஞாபகம் தான் வரும், நல்லி குப்புசாமி செட்டியார் ஞாபகம் தான் வரும். அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து பாட்டில் வந்து அவ்வளோ இது, சங்கீதத்தில் அவ்வளோ இது ப்ரமோஷன் பண்ணி அவ்வளோ இது சப்போர்ட் பண்ணி எல்லாரையும் எல்லா சபாவையும் வந்து அவர் சப்போர்ட் இல்லாமல் இந்த மோஸ்ட்லி சென்னையில் அவர் சபாவே கிடையாது. அவர் சப்போர்ட் அதில் தான். அதே மாதிரி ஆஸ்திக சமாஜம்னாக்க உடனே அவர் நான் என்ன டேட்டுன்னு என்ன டேட்டு சொல்லு, டைம் சொல்லுன்றவார், வேறு எதுவுமே கேட்க மாட்டார். அந்த மாதிரி அவர் வந்து இந்த சப்போர்ட் பண்ணுறதுக்கு சமாஜம் சார்பில் அந்த கமிட்டி சார்பிலையும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த மழையும் பார்க்காம எல்லாம் வந்திருக்கிறவா எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு சப்போர்ட்டர் லேங்கர் சேகர் அவர்களுக்கும் இந்த நம்ம ஸ்பான்சர் அந்த இதில் பாட்டில் வந்து ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு வருஷமும் சங்கீதத்துக்கு அவர் ஸ்பான்சர் பண்ணுறார், அவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்து கொள்கிறேன். அதே மாதிரி மைக் மேன் நம்ம ஆதித்யா அந்த குரூப்புக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் இன்றைக்கி வந்து ஆரம்பித்தாக்க ஸ்ரீராமநவமி வரலும் கண்டினியூவஸ் ப்ரோக்ராம்ஸ் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். எல்லா பெருமக்களும் வந்து எல்லாத்துலேயும் கலந்துட்டு எங்களை கௌரவிக்கிற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.